ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12 வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மேசராசி மேசலக்கண நேர்களை, உங்களுக்கு சூரியன் திசையில் சூரிய புத்தியா என்ற பதிவு தான் இது. சூரிய திசை என்பது 6 வருடம் இருக்கும். சூரிய புத்தி என்பது 3 மாதம் 18 நாள் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். சூரிய திசையில் சூரிய புத்தி சுய புத்தி வேலை செய்யாது என்பார்கள். ஆனால் தசா புத்தி பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திர சார் அடிப்படையில் உங்களுக்கு கண்டிப்பாக வேலை செய்யும். ஓகேங்களா? ரைட், பலனுக்கு போகலாம். இப்போ இந்த பாகமானது மேசராசி மேசலக்கண நேர்களுக்கு பார்த்தீங்கன்னா 9வது பாகத்துடைய பதிவாகும். இந்த 9ஆம் பாகம்னு சொல்லக்கூடிய தனுசு. ஓகேங்களா? அப்போ தனுசு வீட்டில் தனுசு ஒரு பாகத்தில் யார் யார் இருக்கா, எந்த நட்சத்திர சாரம் இருக்குது. அப்போ மூலம் நட்சத்திரம் இருக்குது, பூராடம் நட்சத்திரம் இருக்குது, உத்திராடம் நட்சத்திரம் இருக்குது. அப்போ மூல நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 பாதம் முழுமையான பாதங்கள் இருக்குது. பூராடம் பாதம் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 பாதம் முழுமையான பாதம் இருக்குது. உத்திராடம் பாதம் மட்டும் பார்த்தீங்கன்னா 1ஆம் பாதம் மட்டும் அங்கே இருக்குது. ஓகேங்களா? மொத்தம் 9 பாதம் அங்கே இருக்குது. அப்போ சூரிய பகவான் இந்த மேசராசி மேசலக்கண நேர்களுக்கு அந்த மூலத்தில் வந்து இருந்து இப்போ தசாபதி தான் வச்சுக்கிங்க.
அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு காலபுருஷனுக்கு 9ஆம் இடம், ஆனால் மூல நட்சத்திரம். அப்போ கேது அங்கே என்னவா இருக்காருன்னு பார்க்கணும். சரி ரைட் விடுங்க, அப்படி பலன் சொல்லிக்குவோம். அப்போ உங்களுக்கு உங்களோட அமைப்புகள் பார்த்தீங்கன்னா இந்த தசாபுத்தி மூலத்துலேருந்து நடத்தும் போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய இந்த மாதிரி காலகட்டங்களில் இந்த தசாபுத்தியில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு காலதாமதம், முடக்கடி, பிரச்சனை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடல் சோர்வு, பிணி, பீடை இது எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் செயல்பாட்டில் இருக்கக்கூடிய வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீக செயல்பாடு செய்வாங்க. சிலர் மூலிகை சம்மந்தப்பட்டது, ஓகேங்களா, இந்த ஜீவசமாதி, குரு வழிபாடு, இந்த மாதிரி தெய்வ வழிபாடு பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு மேலோட்டம் ஒரு வேறு லைனில் போய்க்கும், நல்லா சிறப்பாக லாபமாக போய்க்கும். கரெக்டாக மத்தியமாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முடக்கடியும் இந்த மாதிரி தன்மையும் கொடுத்துக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது மிக சிறந்ததுங்க. மிக சிறந்ததுன்னா அப்போ சிவனாலயத்தில் ஆஞ்சநேயர் இருக்குமா? இருக்குது. அப்போ பெருமாள் ஆலயத்தில் இருக்குது. அப்போ சிவனாலயத்தில் அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயத்தில் உள்ள ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மூல நட்சத்திரம் சூரியன் இருந்து தசாபுத்தி நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பு அம்சத்தை, உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் சிறப்புகளையும் நல்ல கொடுப்பனையும் கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு எதை தொட்டாலும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் தொட்டதோ பொண்ணாகக்கூடிய வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுக்கும். ரைட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பூராடம் நட்சத்திரத்தில் சூரிய பகவான் இருந்தால் என்ன தசா, உங்களுக்கு தசாபுத்திநாதன். அப்போ இந்த லக்கணத்துக்கு 2 கூடையும் 7 கூடையவன் சுக்கிர பகவானுடைய ஒரு தசை இல்லைங்களா, அதாவது சாரம் இல்லைங்களா. அப்போ அந்த லக்கணத்துக்கு இவர் 2 கூட 7 கூடையும் வராரு. ஆனால் இந்த பாவகத்துக்கு இவர் 11 கூடையவனாகவும் 6 கூடையவனாகவும் வராரு. ஓகேங்களா? பாவகத்துக்கு 11 கூடையவனாகவும் 6 கூடையவனாகவும் வராரு. லக்கணத்துக்கு இந்த நட்சத்திர சாரம் பூராடம் சாரம் பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு 7 கூடையவனாகவும் 2 கூடையவனும் 7 கூடையவனும் வராங்க. Right, okay. அப்போ இந்த மாதிரி பலன் இதுக்கு என்ன பலன் நம்ம சொல்லலாம் அப்படின்னாக்கா, உங்களுக்கு அதாவது இருக்கிறது 9ஆம் இடத்துல இருக்கிறாரு, ஆனால் பகப்பட்ட சாரத்தில் இருக்கிறாரு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இருக்கிறது 9ஆம் இடம் பார்த்தா ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா திருகோணம் வாங்கிருச்சு இல்லைங்களா. அப்போ திருகோணம் வாங்கின இடத்துல வந்து அந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறாருன்னா அப்போ உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல கொடுப்பனையும் கொடுப்பாருன்னா ஒரு மத்தியமாக கரெக்டாக கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஒரு அமைப்புன்னு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த 2க்கு 8 வரதுனால பார்த்தீங்கன்னாக்கா வருமானம் தடப்பட்டு தடப்பட்டு கொடுப்பாங்களே தவிர ஒன்றும் பெருசாக எடுத்தவொன்னு எடுத்தவாக கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி பார்த்து தடப்பட்டு தடப்பட்டு கொடுப்பாங்க. அந்த தசா புத்தி முழுமையாக அப்படி தான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த 7 கூட வரதுனால பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கு வருமான உடைய நண்பர்களும் வருமான உடைய மனைவியும் அமையக்கூடிய வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் அது அந்த பாவத்துக்கு 11 வரதுனால பார்த்தீங்கன்னா உங்கள் நண்பர்கள் மூலியமாக மனைவி மூலியமாக லாபத்தை பெறுவீங்க இந்த தசா புத்தியில். அப்போ பொறுப்பு யார்கிட்ட விடணும்? நம்ம கூட்டாளிங்கிட்ட, அதாவது நம்ம மனைவி கிட்ட, நம்ம சமுதாயத்தில் பலவரம் பார்த்தீங்களா அவங்களோட சைஸ் ஏங்க நீங்கள் சொன்னால் சரிங்க, ஓகேங்க, ரைட்டுங்க அப்படின்ட்டு போய் பாருங்கள். இந்த தசாபுத்தி காலங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பாக உங்களுக்கு வேலை கரெக்டாக சிறப்பாக செய்யும், பாதகத்தை செய்யாது. சிறப்பாக திருகோணம் வாங்கினதுனால பார்த்தீங்கன்னா திருகோண சாதத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மையை செய்யும். அதாவது நல்ல வருவாய் கிடைக்கும், திருமணமாகும், கூட்டு தொழில் அமையும், அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரத்தில் உத்திராடங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா 5 கோடி சாரம் இல்லைங்களா? இது 5 கோடியோட தசா புத்தி தானே. அப்போ சுய புத்தியில் இருக்கிறார். சுய புத்தி சுய சாதம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இவர் இந்த மாதிரி காலகட்டங்களில் சிலருக்கு காதல் திருமணம் கை கூடும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்கள் வரும். குழந்தைங்களுக்கு கிடைக்காத குழந்தைங்களுக்கு கிடைக்கும். பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வீடு வாசல் இடம் வாங்கி கட்டுவாங்க, சிறப்பாக செய்வாங்க. அது பார்த்தீங்கன்னா பூர்வீகத்து மூலியம் அனுகூலமாகும். கலைத்துறை ஒருத்தர் பார்த்து கலைத்துறை பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா அமையாமல் இருக்கும். சில நேரத்தில் இப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை வச்சு அது தசாபுத்தி நடத்தும்போது பார்த்தீங்கன்னா கலைத்துறை அருமையாக இருக்கும், அரசியல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், பூர்வீகம் நல்லா இருக்கும், குலதெய்வ வழிபாடு நல்லாயிருக்கும், குலதெய்வ அறிவு நல்லா கிடைக்கும், குழந்தைங்களோட அனுகிரகம் நல்லா சிறப்பாக இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜாதகம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னாத தசா புத்தி சுய புத்தியாக இருந்தாலும் இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக கட்டாயமாக நல்லதே செய்யும். ஓகேங்களா? சிறப்பாக செய்யும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாரம்பரியம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்களோட ஆசையை நிறைவேற்றுவீங்க. இப்போ பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட பேர் சொன்னால் இப்போ தெரிகிற அளவுக்கு இருக்கும். அப்போ அவனை முன்னே கூப்பிடுப்பான்னு சொல்லி உங்களை ஒன்று முன்னே வச்சு பேசுவாங்க. இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். அரசியலும் சரி, உங்களுக்கு காதல் வாழ்க்கையும் சரி, காதல் திருமணமும் சரி, பூர்வீகமும் சரி, எல்லாம் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரி, இது போல் வழிமுறை பண்ணி பாருங்கள், சிறப்பாக இருக்குது, அருமையாக இருக்குது, நல்லா வருவீங்க.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முடிவு சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.